ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் நிலையானது என பல நேரங்கள் நாம் நினைப்பவை சில மணித்துளிகளில் நம்முடைய வாழ்க்கையை விட்டு அது கடந்து போகிறது. சில நேரங்களில் இது நிலையற்றவை, நம்மோடு இது இருப்பதில்லை என்று நினைக்கிற சில காரியங்கள் நம்ம அறியாமலே நம்முடைய வாழ்க்கையோடு அது பயணம் செய்து கொண்டே இருக்கிறது. அது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வங்களாக இருக்கலாம், நம்மோடு இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கலாம், நம்மோடு இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கலாம். எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும், ஒருபோது நம்மை விட்டு மறைந்து செல்வதில்லை என்று நம்மால் சொல்ல முடியாது. இன்று இருப்பது நாளை மறைந்துவிடும், நாளை இருப்பது மறுநாள் மறைந்துவிடும். எது நம்முடைய வாழ்க்கை நிலையானது? அனைத்தையும் கொடுத்த ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நிலையானவை என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் இயேசு எருசலேம் ஆலயத்திலே அருகிலே நின்று கொண்டிருக்கிற வேளையிலே அந்த ஆலயத்தினுடைய கவின்மிகு கலைகள், அந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிற அழகு வேலைப்பாடுகளை குறித்து அங்கிருக்கிற மக்கள் அதை பார்த்து வியந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிற வேளையில்தான் ஆண்டவர் இயேசு இந்த எருசலேம் ஆலயத்தினுடைய அழிவு எப்படி இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். ஒரு ஆலயம் அழகாக இருக்கிறது என்பது அல்ல, அந்த ஆலயத்தில் யார் இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். அந்த ஆலயத்தில் யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியம். ஆகவே இந்த ஆலயத்தை அழகோடு பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஆண்டவர் இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இந்த ஆலயம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று அவர்கள் எண்ணி வியந்து கொண்டிருக்கிறார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அழகாக சொல்கிறார், நம்முடைய வாழ்க்கையிலே எவற்றையெல்லாம் கடவுள் கொடுத்தாரோ அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, செல்வங்களாக இருந்தாலும் சரி, நம்மோடு இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, இந்த உலகிலே நாம் வாழ்வதற்கு அதை அனுபவித்துவிட்டு கடந்து செல்லுங்கள். இவை அனைத்தும் தான் ஆண்டவர் என்று ஒருபோதும் நீங்கள் நம்பிவிடாதீர்கள். நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் செல்வங்கள் எல்லாம் நம்மை படைத்த ஆண்டவரை விட மேலானவை என்று நினைக்கிற போது ஒரு நாள் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அந்த நாளிலே என்ன செய்வதென்று உங்களுக்கு தெரியாமல் தடுமாறி விடுவீர்கள். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் எது நிலையானது, எது நிரந்தரமானது, எது நம்மோடு இருக்கும் என்று நாம் ஒரு மணித்துளியை சிந்திக்கிற போது நம்முடைய பார்வையில் எதுவுமே கண்களுக்கு படுவதில்லை, இந்த ஆண்டவர் இயேசுவை மட்டும் தவிர.
அவர் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நாம் நினைப்பவை, எதிர்பார்ப்பவை, எவ்வளோ சில எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ஒரு மனிதர் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்று நினைக்கிற போது, வேண்டாம் என்று நினைக்கிற போது, எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில் இருப்பது போல் தோன்றினாலும் அது நம்மோடு இருப்பதில்லை. நாம் நினையாத நேரத்தில் நம்மை விட்டு கடந்து செல்லும். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தனி மனித வாழ்க்கையாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் சொல்வது போல, உங்கள் பார்வைக்கு எது நிரந்தரமானது என்று நினைக்கிற போது அதை மட்டுமே நீங்கள் வாழ்க்கையில் சேர்த்து வையுங்கள். எது உங்களோடு இருக்கும் என்று நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் நம்மோடு இருப்பவர், நம்மை வழிநடத்துபவர், நம் ஒவ்வொரு நாளும் அவருடைய கரங்களில் வைத்து பாதுகாப்பவர் நம் ஆண்டவர் இயேசு மட்டுமே. இவ்வளவு அழகாக பிரம்மாண்டமாக இந்த ஆலயத்தை கட்டி முடித்திருக்கிறார்கள். எல்லோரும் வியந்து பார்க்கிறார்கள். ஆனால் திடீரென்று அதற்கென்று ஒரு அழிவு வரும் என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். ஆகவே அந்த ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையிலே நிரந்தரமாக வைத்துக் கொள்வோம். ஆண்டவர் இருக்கிற போது, அவர் நம்மை வழிநடத்துகிற போது, நாம் விரும்பும் அனைத்தையும் நம்மை அறியாமலே ஆண்டவர் பல மடங்காக நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு இந்த பலியிலே இணைந்து நம்ம நாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக வழிநடத்துவார். ஆமென்.